சேலம் கோட்டம் ரயில்வே பாதுகாப்பு பிரிவு ஆபரேஷன் யாத்ரி சுரக்ஷா சிறப்பு சோதனையில் ரயில்வே பெட்டிகளில் பொருத்தப்படும் உதிரி பாகங்கள் மற்றும் இரும்பு பொருட்களை திருடிய 7 பேர் கொண்ட கும்பல் கோவையில் கைது செய்யப்பட்டது. கோவை ரயில்வே யார்டில் உள்ள இன்டீரியர் ஓவர்ஹாலிங் ஷெட் அருகே இரு வாகனங்களில் ரயில்வே கோச் உபகரணங்களை சட்டவிரோதமாக ஏற்றி சென்று 6 பேரை ரயில்வே பாதுகாப்பு படையினர் திடீர் சோதனையில் மடக்கி பிடித்தனர். விசாரணையில் இளங்கோவன், ராதாகிருஷ்ணன், கோகுல் பிரசாத், அருண் பாண்டி, ஜார்ஜ் புஷ், வெற்றிவேல் என அடையாளம் காணப்பட்டனர். அவர்களிடமிருந்து 745 கிலோ எடையிலான ரயில்வே உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அவர்கள் திருடிய பொருட்களை சூலூரில் உள்ள முருகன் மெட்டல்ஸ் என்ற ஸ்கிரப் கடையில் விற்பனை செய்தது தெரியவந்தது. அங்கு சோதனை மேற்கொண்ட ரயில்வே காவல்துறையினர் கூடுதலாக 405 கிலோ ரயில்வே உபகரணங்களை பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஸ்கிரப் கடை உரிமையாளர் பாலமுருகனும் கைது செய்யப்பட்டார். மொத்தம் 42,000 மதிப்பிலான ரயில்வே சொத்துக்கள் மீட்கப்பட்டதாகவும் கைதாகிய 7 பேரையும் கோவை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் எண் 1 செப்டம்பர் 27 ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.